விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பாராளுமன்றத்தினுடைய சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமாகிய ராமநாதன் அர்ஜுனாவை உடனடியாக கைது செய்யுமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. அதன் அடிப்படையில் அவரை உடனடியாக கைது செய்து மேலதிக விசாரணைகளின் நிமித்தம் அவரை விசாரணைகளுக்குட்படுத்தி பிப்ரவரி மாதம் 3ஆம் திகதிக்கு முன்னர் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நேற்றைய தினம் அனுராதபுரம் பகுதியில் இடம்பெற்ற போலீஸ் இடைமறிப்பு சம்பவம் ஒன்றின் போது முறைகேடாக நடந்து கொண்டார் என்று அவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் இலங்கையினுடைய அபராத சட்டக்கோவை மற்றும் இலங்கையினுடைய மோட்டார் வாகன பாதுகாப்பு சட்டங்களுக்கு உட்பட்ட 2 மற்றும் 3, மொத்தமாக 3 சரத்துக்களை மீறியமை இவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள பிரதான குற்றச்சாட்டுகளாகும். பிரபுக்கள் பயன்படுத்துகின்ற ஒளி விளக்குகளை பயன்படுத்தினார் என்று அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இலங்கை மோட்டார் பாதுகாப்பு போக்குவரத்து சட்டத்தின் மூலம் இப்படியான விளக்குகளை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு முறையான அனுமதி பெறாமல் அதனை பயன்படுத்துவது தண்டனைக்குரிய குற்றமாகும். இது தொடர்பில் அவர் பயணித்துக் கொண்டிருந்த போது இடைமறித்து வினவிய போது போலீசாருடன் தர்க்கத்தில் ஈடுபட்டு தேவையற்ற வார்த்தை பிரயோகங்களை அவர் பிரயோகித்திருக்கிறார். அதற்கான காணொலி பிறிதொரு பகுதியினூடாக அந்த பகுதியில் சென்று கொண்டிருந்த பிறிதொருவரின் கைத்தொலைபேசியில் காணொலியாக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. அவற்றை ஆதாரமாக கொண்டு அறிக்கை சமர்ப்பித்துள்ள போலீசார் இது தொடர்பில் பிடியாணை பிறப்பிக்க உத்தரவை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். இதன் அடிப்படையில் கைது செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைய தினம் காணொலியில் தான் அவசரமாக பாராளுமன்றத்திற்கு சென்று கொண்டிருப்பதாக இரவு நேரத்தில் அல்லது மாலை நேரத்தில் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மாலை நேரத்தில் பாராளுமன்ற அமர்வு எதுவும் இடம்பெறவில்லை என்றாலும் மாலை நேரம் அவர் சென்று கொண்டிருந்த பாராளுமன்ற காரணத்தை கூறியமை காரணமாக போலீசார் அவரை விடுவித்துள்ளனர். என்ற போதிலும் கூட போலீசாருடன் இடம்பெற்ற வாய் தர்க்கத்தின் போது அவர் பிரிதொரு பாராளுமன்றத்தை நாங்கள் அமைத்து செயற்படுவோம் என்பதற்கொத்த சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிரான பிடியாணை பிறப்பித்து அனுராதபுர நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. அனுராதபுர நீதவான் நீதிமன்றத்தில் உத்தரவிடப்பட்டுள்ள இந்த பிடியாணைக்கு இணங்க அவர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளரிடம் நாங்கள் வினவினோம். இதன்போது அவர் தெரிவித்த கருத்துக்களுக்கு அமைய பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இலங்கையினுடைய அபராத சட்டக்கோவையினுடைய 2 சரத்துகளையும் இலங்கை மோட்டார் போக்குவரத்து பாதுகாப்பு சட்டத்தினுடைய மற்றொரு சட்டத்தையும் மீறியுள்ளார் என்று தெரிவித்துள்ளார்.